ஹாய் ஆல், அனைவருக்கும் இனிய aadi peruku திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கி வரும் காவேரி தாயை போற்றி வணங்குவோம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அது மட்டும் இல்லாமல் நல்ல வருமானம் செல்வமும் வந்து நிறைந்திருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். இதுதான் வந்து எங்கள் ஊர் aadi peruku. ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சதோ. காலையிலேயும் கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தால் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, கொஞ்சம் நிறையா கூட்டம் இருந்திருக்கும். பட் நாங்கள் போன டைம் வந்து நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு போனதுனால ரொம்ப கூட்டம் இல்லை. நாங்கள் மட்டும் இருந்ததுனால எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு காவேரி தாயை வந்து மனமகிழ வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சது வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே Thanjavur இல் டெல்டா பகுதி வந்து ரொம்பவே விமர்சையாக இருக்கும். எல்லாருமே வந்து பெரிய கோயிலில் இருக்கிற படித்துறைக்கு போய் புதுமண தம்பதிகள் எல்லாருமே வந்து தாலி கயிறு மாற்றிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க கல்யாணத்தில் போட்ட மாலை எல்லாத்தையுமே வந்து ஆற்றுல விட்டுட்டு இன்றைக்கி வந்து aadi peruku விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து ஒரத்தநாட்டில் கொண்டாடினது. இங்கே முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வீட்லேயுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு எங்கள் மாமா பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து தாலி பிரிக்க போகிற ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதுக்குமே போயாச்சு. அதோட mini vlogலாம் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். என் பொண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கயிறு எடுத்து உள்ளே போட்டுக்கிறான்னு.